தௌஹீத் ஜமாத்தை ஏன் எதிர்க்கிறார்கள்?
அதாவது தௌஹீத் ஜமாத்தை ஏன் எதிர்க்கிறார்கள்னு கேட்குறாங்க. இதை முஸ்லீம்கள் நமக்கு மத்தியில் சொல்லிக் கொள்வதாக இருந்தால், இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் எதிர்த்தார்கள்? அவங்க எதிர்க்கிற கொள்கையை வச்சிருந்தாங்க. உங்க நம்பிக்கைப்படி நம்மளை எதிர்க்கிறாங்க, இதெல்லாம் விட்டுருங்க. இதை விட 1000 மடங்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்தார்களா இல்லையா? எதனால எதிர்த்தாங்க? சத்தியத்தை கரெக்டாக சொன்னா எதிர்ப்பார்கள், தீமையை கண்டிச்சா எதிர்ப்பார்கள், கொள்கையில காம்ப்ரமைஸ் பண்ணாவிட்டால் எதிர்ப்பார்கள். ஏன்? இப்போ உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்களேன், உங்கள் ஊரை காருக்குள்ள வரதட்சணை வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்க? ஜமாத்தார்கள் ரெண்டு வாங்கி கொடுக்குறாங்க. உதாரணம் உங்கள் ஊரில் வாங்குறாங்கன்னு தெரியல, வாங்குறாங்களா? ஜமாத்தார்களை வாங்கி கொடுக்குறாங்களா? வாங்கி கொடுக்குறாங்க. பள்ளிவாசலை வச்சே வாங்குறாங்க. இப்போ வந்து தௌஹீத் ஜமாத் என்ன பண்ணுதுன்னா, இதெல்லாம் தப்புன்னு சொல்லுது. அவங்களுக்கு கோவம் வருமா வராதா? ஒரு சாரர் வரதட்சணை வாங்குறாங்க, நீங்கள் வரதட்சணை வாங்க வேணாங்கிறீங்க. வரதட்சணை வாங்குறவனுக்கு வாங்காதன்னு சொன்னால் கோவம் வருமா வராதா? என்னடா இவங்க போட்டு கெடுக்கிறாங்க, வரதட்சணை வாங்கி பொண்ணை காரணம் காட்டி லட்சக்கணக்கில் பணம் பறிக்கலான்னு பார்த்தா இவங்க வந்து முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்க, தப்புங்கிறாங்க, அந்த அளவை குறைக்கிறாங்க, தர்ற ஆட்களை வந்து கேள்வி கேட்க வைக்கிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க அப்படின்னு இந்த வரதட்சணை வாங்கக்கூடியவர்களும் அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கோபம் வருமா வராதா? கோபம் வரும். அதே மாதிரி கல்யாணம் பண்ணுறாங்க, பெரிய ஆடம்பரமாக என்ன செய்கிறாங்க, லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு பண்ணி திருமணம் செய்கிறார்கள். இந்த மாதிரி ஏன்ப்பா விரயம் பண்ணுறீங்க? பொருளாதாரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கள்ள நோட்டை அடிக்கிறோம், எவ்வளோ சிரமப்பட்டு நம்ம சம்பாதிக்கிறோம். ஒரு 10 பைசா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமம். வெளிநாட்டில் கடந்து நம்ம பிள்ளைகள் ஒன்று செய்கிறது, ஒரு மாதம் அந்த பாலைவனத்தில் காஞ்சி போய் அவங்க உழைக்கிற ஒரு அதாவது ரத்தத்தையே வேர்வையாக்குறதுவாங்கல்ல, அந்த மாதிரியான உழைப்பு செய்து அவங்க ஒரு மாதம் அனுப்புகிற அந்த ரூபாயை வந்து 2 மாலைக்கு செலவழிக்கிறோம். அந்த ஒரு மாதம் நம்ம பையன் வந்து சவுதியில் கடந்து கஷ்டப்பட்டு அனுப்புகிறான் அந்த ரூபா, அந்த ரூபா எதுக்கு செலவாகுது? மாப்பிள்ளைக்கு ஒரு மாலை, பொம்பளைக்கு ஒரு மாலை, முடிஞ்சு போச்சு கதை. ஒரு மாதம் உழைப்பு நாசம். ஏன்ப்பா அந்த மாதிரி காசை வீணாக்குறீங்க? எதுக்கு சீரியல் லைட்டு போடுறீங்க? நல்ல காரியம் செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க. நிரந்தரமாக அந்த பொண்ணுக்கு சொத்தை வாங்கி கொடுங்க, நகை நட்டை வாங்கி கொடுங்க, உருப்படியான காரியங்களுக்கு பயன்படுத்துங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வாழ்க்கையை வந்து ஒரு என்ஜாய் பண்ணணும்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவனுக்கு கோவமா வராதா? நம்ம ஜாலியாக கல்யாணம்னு தண்ணி என்ன அடிச்சுட்டு நண்பர்லாம் கூப்பிட்டு அதெல்லாம் ஒரு ஜாலியாக பெருமை அடிக்கலான்னு பார்த்தா அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்கன்னு கோவம் வரும்ல, அதான் வருது. அதே மாதிரி என்ன செய்வாங்க, தர்காக்களில் திருவிழா வந்துருச்சுன்னு சொன்னால் அங்கே என்ன செய்வாங்க, பக்தியில் எல்லாரும் போகிறாங்கங்கிறீங்க, கிடையாது. பொம்பளைகளோ பக்தியில் போகிறாங்க, ஆம்பளைகளோ பொம்பளைகளுக்காக போகிறாங்க. தர்காவுக்கு போகிற கூட்டம்லாம் எதுக்கு போகுது? பொம்பளை என்னமோ அவுளியா என்னமோ செய்வாங்கன்னு போகிறாங்க. இந்த ஆம்பளை கூட்டம்லாம் எதுக்கு வர்றான்னு கேட்டால் அங்கே பொம்பளையில பார்க்குறதுக்கு தான் வர்றான். அப்போ அவனை வர வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, குரங்குத்தி டான்ஸு அது இதுன்னு பலவிதமான கேடுகட்ட செயல்கள்லாம் அங்கே என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. ஆணும் பண்ணி இடிக்கிறது, உரசுறது, கிள்ளி விட்டு ஓடி போகிறது, கட்டி பிடிச்சிட்டு ஓடி போகிறது, இது கூட்டம் தானே. கூட்டத்தில் யார் மேலே யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இதுக்காக வேண்டி போகிறாங்க. ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா பாவிகளான்னு கேட்டால் இதையே விரும்பக்கூடியவனு கோவம் வருமா வராதா?
இதுதான் வாழ்க்கை லட்சியம்னு ஒருத்தன் நினைச்சான்னு சொன்னால் அவனுக்கு கோவம் வரும்ல. அவன் என்ன செய்யறான்? என்னடா ஒரு நாளைக்கு வருஷம் ஒருக்கா ஜாலியாக இருக்கணும்னு பார்த்தா அதையும் மண்ணலி போடுறாங்க. அவன் என்ன நினைக்கிறான்? நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருந்தால் இவங்களுக்கு என்ன? இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம என்ன செய்யறோம்? எதிர்க்கிறோமா? அதுபோக இந்த மதத்தை இஸ்லாத்தை வைத்து சில பேர் வயிறு வளர்க்கிறார்கள். தங்களுடைய பிழைப்புக்கு என்ன மார்க்கத்தை என்ன செய்கிறாங்க? பயன்படுத்த. யாரு செத்து போனா பாத்தியா, தொப்பி வைக்கிறதுக்கு பாத்தியா, அடுப்புல சட்டியை தூக்கி வச்சால் பாத்தியா, செத்து போனா அது மூணாம் பாத்தியா, ஏழாம் பாத்தியா, அந்த பாத்தியா, இந்த பாத்தியான்னு எதுக்கு எடுத்தாலும் பாத்தியா. பாத்தியாடா என்ன? அவருக்கு அஜரத்துக்கு ஒரு ரூபாயை கொடுக்கணும். பாத்தியானா என்ன அர்த்தம்? செத்து போன வீட்டில் வந்துக்கிட்டு என்ன செய்வார்? அவர் பாத்தியாம்பாரு. அது பணக்கார வீட்டுக்கு ஒரு சைஸாக சொல்லுவார், ஏழை வீட்டுக்கு அது ஒரு சைஸாக வச்சிருப்பார், அளவு வச்சிருக்கிறாங்க அவங்க. இது பணக்காரனுக்கு இந்த அளவுக்கு ஓதணும், ஏழை வீடாக இருந்தால் அந்த அளவுக்கு ஓதணும், ஓதிப்பிட்டு கையை நீட்டி காசு வாங்குறது. அப்புறம் என்ன இருக்கிறோம்? ஏன்னா மனிதாபிமானம் இல்லாமல் செத்து போன வீட்டில் போய்கிட்டு அவனே நொந்து போயிருக்கிறான், அவன்கிட்ட போயிட்டு அல் பாத்தியான் ரூபா கேட்குற நியாயமா? கல்யாண வீட்டில் போய் வர்ற பேர் வைக்க விட மாட்டேங்கிற, நம்ம பிள்ளைக்கு நம்ம பேர் வைக்க விட மாட்டேங்கிறாங்க. நம்ம பெத்த பிள்ளைக்கு நம்ம பேர் வைக்கிறான் என்னை தான் கூப்பிடணும் அப்படிங்கிறான். சுண்ணத்து பண்ணுறதுக்கு நான் வர்றேங்கிறான். சுண்ணத்து பண்ணுறதுக்காக வர்றான். சுண்ணத்து பண்ணுறதுக்கு அவர் நாவிதர் தனியாக வருவார், டாக்டர் வருவார். இவன் வர்ற அல் பாத்தியா சொல்றதுக்கு வர்றாரு. இந்த ஆள் பாத்தியா சொல்லிட்டு கத்தியா இருக்காதா? எதுக்கு இவர் ஏன் வர்றாரு? இவர் என்ன செய்ய, எல்லாத்துலேயும் காசு வழங்குதா? ஒவ்வொரு மாதம் வர முடியாது. அந்த மாதத்துக்கு இந்த மொழுது, இந்த மாதத்துக்கு இந்த மொழுது, இந்த மாதத்துக்கு இந்த மொழுதுன்னு மாதத்துக்கு ஒரு மொழுது வச்சுக்கிறாங்க. ரசூல்லா மொழுது, மொய்தி மொழுது, ஹசன் ஹுசைன் மொழுது, சாவலி மொழுதுன்னு என்னென்னமோ ஏர்வாடியப்பா மொழுது, மலுங்கு சாய மொழுதுன்னு ஊருக்கு ஊரு அந்த லோக்கல் குலதெய்வங்கள் இருப்பாங்கல்ல, அதுக்கெல்லாம் மொழுது இருக்கிறது. பொதுவாக இன்டர்நேஷ்னல் மொழுது, இந்த மாதிரி மொய்தி மொழுது, ரசூல்லா மொழுது இன்டர்நேஷனலுக்கு உள்ளது. அது இல்லாமல் ஊருக்கு ஊரு குட்டி குட்டி அவுளியாக்கள் இருப்பாங்கல்ல, அந்த குலதெய்வத்து பேர்லாம் என்ன மொழுது எழுதி வச்சுக்கிறானுவோ, இதை கொண்டாந்து ஓது என்னை கூப்பிடு அப்படிங்கிறது. அப்போ இதெல்லாம் என்ன செய்கிறோம்? ஏன்டா நம்ம மார்க்கத்தை கெடுக்கிறீங்க, எதுக்கு ஏமாத்துறீங்க? அவன் பிள்ளைக்கு அவன் பேர் வச்சுக்கிற மாட்டானா? அவன் வாப்பாக்கு வந்து துவா செய்ய மாட்டானா? அது ஏன் 3 7ங்கிறீங்க, அதுக்கு ஆட்டம் இருக்க சொல்கிறீங்க, விருந்து போட சொல்கிறீங்க, ஊரையெல்லாம் கூப்பிட சொல்கிறீங்க, சமுதாயத்துக்கு சிரமத்தை உண்டாக்குறீங்க, அல்லாஹ் ரசூலும் சொல்லாத எதுக்கு செய்கிறீங்கன்னு கேட்குறோமா? அவனுக்கு பாதிக்குது. ஆஹா, நம்ம வயிற்றுல மணலி போடுறான், கோவம் வருதா இல்லையா? இதை வச்சு பிழைப்பு, தர்கா வச்சு பிழைப்பு நடத்துகிறவங்க. அது மாதிரி தாயத்து தட்டு, ஒரு நோயின்னு சொன்னால் டாக்டர்கிட்ட போக வேண்டியதானே. நோய் இன்னொன்று விளங்காம நம்ம என்ன செய்யறோம்? அஜர்த்து வயிற்று வலிக்குதுங்கிறான் இவன். அஜர்த்துக்கு வயிற்று வலிச்சா அவர் ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அவர் வீட்டு பிள்ளைக்கு வயிற்று வலிச்சா அவர் தாயத்து போட மாட்டேங்கிறாரு, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிடுறாரு. உங்க வீட்டு பிள்ளைக்கு வயிற்று வலிச்சா அங்கே அசத்துட்டு போறீங்க, அசத்து வயிற்று வலிக்குது. அவன் பார்த்தா சரியான கிறுக்கு போய் மாட்டிக்கிட்டான். அவனுக்கு தெரியுமா இல்லையா? வயிற்று வலிச்சா டாக்டர் போக வேண்டியதானே, நம்மள்கிட்ட வந்திருக்கிறான் சரியான மடப்பைய. என்ன பண்ணுறான்? ஆமாம், உங்களுக்கு 7 பிசாசு 7 பேய் பிடிச்சிருக்கிறது, அதெல்லாம் விரட்டணும், அதுக்குள்ள ரூபா வேணும்னு என்ன செய்றீங்க? ரூபாய் கொடுக்குறீங்க. அவன் என்ன செய்யறான்? பூண்டு ஊதி நூலை கட்டி போடுறான். அப்போ இது ஏன்டா இப்படி ஃப்ராட் பண்ணுறீங்க கேட்குறோம். எதுக்கு தட்டுங்கிற, தாயத்துங்கிற, நூலுங்கிற, அது மாதிரி எந்திரம்ங்கிற, ஃப்ரேம் பண்ணி மாட்டி வைக்கிற, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஒரு சக்தி இருந்தால் நீ பணக்காரனா போக வேண்டியானே, இதெல்லாம் செஞ்சு நீனே பிச்சை வாங்கி தின்னுட்டு இருக்கிற. என்ன நம்மளை பணம் வியாபாரம் சரியில்லைன்னா என்ன செய்யலாம்? அசத்து வியாபாரம் சரியில்லை.
அசரத்து பெரிய பில்கேட்ஸ் பாருங்க, பெரிய தொழில் நிபுணர் பாருங்க, அவர்கிட்ட ஆலோசனை கேட்க போறான். என்னது, அசரத்து வியாபாரம் சரியில்லை, அவரே வியாபாரம் பண்ண தெரியாமல் பாத்தியான்னு இருக்காரு. அவர்கிட்ட போய் என்ன செய்யறான், வியாபாரம் சரியில்லை. அவர் என்ன செய்யறாரு, அவர் சகலகலா வல்லுநர். அவர் ஒரு எந்த கலைக்கும் அவர் தான் தீர்வு, மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்டா இருக்கார் அவர். அவர்கிட்ட போய் என்ன செய்யறது, வியாபாரம் சரியில்லை, அசரத்து புள்ள இல்லை, அசரத்து வயிற்று வலிக்குது, அசரத்து தலை வலிக்குது, அசரத்து என் முன்னாடி சொல்ல கேட்க மாட்டேங்கிறா, அசரத்து என் புருஷன் என்கிட்ட பேச மாட்டேன், எல்லாத்துக்கும் அசரத்து. அவர் என்னங்கிறேன், அவர் மனுஷன், மலஜலத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை மாதிரி என்னை மாதிரி ஒரு மனுஷன், உங்களுக்கு உள்ளதெல்லாம் அவருக்கும் இருக்கிறது. அவர் முன்னாடி அவர் சொல்ல கேட்காம தான் இருக்கிறது, அங்கேயும் சண்டை நடந்துக்கிட்டு தான் இருக்கிறது, அவருக்கு துணை சாப்பாடு கஷ்டப்படத்தான் செய்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறது, இதெல்லாம் சொல்லுவது தப்புங்க, இதெல்லாம் செய்யாதீங்க. அசரத்தையும் கண்டிக்கிறோம், இதில் ஏமாந்து வர மக்களையும் கண்டிக்கிறோம். ஏன்ப்பா இப்படி போட்டு கேவலப்படுத்துறீங்க இஸ்லாத்தை, அறிவுபூர்வமான மார்க்கம், இதைத்தான் நபிகள் நாயகம் சொன்னாங்களா என்று என்ன செய்யறோம், தாயத்து தட்டு தகடு இந்த மாதிரி பித்தலாட்டமெல்லாம் செய்யாதீங்க. அப்போ கோவம் வராமல் எப்படி இருக்கு? நாங்களும் எல்லாம் சரிண்டா கோவம் வராது, எல்லாம் சரின்னா என்ன செய்யாது, கோவம் வராது. ஒரு மனுஷன் செத்து போயிட்டாருன்னா அவரை கொண்டு போய் போச்சு வச்சுட்டு அல்லா மாதிரி ஆக்குறீங்க, நான் ஒரு ஆண்டவருங்கிறீங்க, ஏர்வாடி பிராங்கிறீங்க. அது மனுஷனா இல்லையா? உனக்காச்சும் உசுறு இருக்குது, அது உசுருமில்ல போனோம், செத்து போச்சு. செத்து போனாலே கொண்டு போய் போச்சு வச்சுக்கிட்டு அங்கே நாகூர் ஆண்டவர் என்னடா அர்த்தம்னு கேட்குறோம். அதை கடவுள் நினைக்கிறோன்னு கோவம் வருது. நாகூர் ஆண்டவர் கடவுளுங்கிறான் பாருங்களேன், அவனுக்கு என்ன செய்யுது, நம்ம கடவுளாக நினைக்கிறோம், இவங்க வந்து அதை செத்த செத்த ஆளுங்கிறாங்க அப்படின்னு என்ன செய்கிறாங்க, கோவம் வருது. இப்போ எதனால தௌஹீத் ஜமாத்தை எதிர்க்கிறார்கள்னு கேட்டால், நன்மைகள் என்னென்ன இருக்கிறதோ எல்லாத்தையும் மக்கள்கிட்ட நம்ம சொல்லுகிறோம், தீமைகள் என்னென்ன இருக்கிறதோ எல்லாத்தையும் தடுக்கிறோம். அப்போ அதனால் கோபம் வரக்கூடிய நிறைய இருக்கத்தானே செய்வாங்க. சில ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னா, எதை சொன்னால் எதிர்ப்பு வராது அதை மட்டும் சொல்லுவாங்க. அசர்த்து மாரெல்லாம் என்ன பயன் பண்ணுவாங்க, தர்மம் செய்யுங்கள்பாங்க. இது யாரும் எதிர்ப்பாங்களா? அவங்க நன்மையெல்லாம் சொல்லுவாங்க. என்ன நன்மை சொல்லுவாங்க? தர்மம் செய்யுங்கள், வாரி வாரி கொடுங்கள், நோன்பு வையுங்கள், தஸ்பீ செய்யுங்கள்பாங்க. இது யாரையும் பாதிக்காது. யாரையும் பாதிக்காத மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு போனால்